கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த பரிசுத்த வேத புஸ்தகத்தில் எல்லாம் அடங்கியிருக்கு. எந்த கேள்வி கேட்டாலும் இந்த ஒரே பைபிளில் எல்லா பதிலும் உங்களுக்கு தெரியும். இது பரிசுத்த பைபிள் என்பது நம்ம வழி நடத்துகிற, நம்மளை புதுப்பிக்கிற, நம்மளை பரிசுத்தப்படுத்துகிற, தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரக்கிற அளவுக்கு இந்த பைபிளில் எல்லா வட்டியும் அடங்கியிருக்கு. அதாவது பாட புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா அறிவியல், புவியியல், வரலாறுன்னு இருக்கும் இல்லையா, வெவ்வேறு புஸ்தகங்கள் இருக்கும். ஆனால் இதில் ஒரே புஸ்தகத்திலே அடங்கியிருக்கு. நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் இந்த இதில் அடங்கியிருக்கு. இதை என்ன சொல்வதுன்னா, சத்தியத்தை அறியுங்க, சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த வேத புஸ்தகத்தை வாசித்தோன்னா நம்மளுக்கு ஒரு விடுதலை, பாவத்தில் இருந்து ஒரு விடுதலை. இந்த வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. இந்த வேத புஸ்தகத்தில் எழுதப்பட்டது எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டு எழுதப்பட்டது. உண்மை உள்ள புஸ்தகம் என்று சொல்லலாம். இதை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா இதோடைய மகிமையை நீங்களே அறிந்து கொள்வீர்கள். எனக்கு அன்பானவர்களே, மற்ற மதத்தில் எத்தனை புஸ்தகம் இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த கிறிஸ்தவத்தில் இந்த ஒரே புஸ்தகம்தான். தேவன் சொல்ல சொல்ல தீர்க்கதரிசிகள், தேவ பிள்ளைகள் எழுதின ஒரு வாக்கியங்கள் இது. அதாவது ஏற்கனவே நடந்ததையும், ஏற்கனவே ஆண்டவர் என்னெல்லாம் உருவாக்கினார், எப்படியெல்லாம் இந்த பூமியை படைத்தார், இதில் இயேசு கிறிஸ்து எப்படி வந்தார் என்பதை குறித்து அழகாக இருக்கும். நிறைய தீர்க்கதரிசிகளை குறித்து, நிறைய நீதிமான்களை குறித்து இதில் எழுதியிருக்கும். பிறகு பின்னாடி கடைசி காலத்தில் என்ன சம்பவிக்கும் அப்படின்னு கூட இங்கே எழுதப்பட்டு இருக்கிறது. நீங்கள் இதை வாசித்து பாருங்கள், உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் இந்த வார்த்தையை, இந்த பைபிளை தொடுவதற்கு நமக்கு ஒரு தகுதி. அதாவது இந்த பைபிள் ஒரு அவ்வளோ பெரிய ஒரு மாதிரியான, எப்படி சொல்வது, ஒரு பரிசுத்தமான வேத புஸ்தகம் நம்ம கையில் இருக்கிறதே நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம். சரிங்களா? நீங்கள் வாசித்து பாருங்கள், பிடிக்கும் உங்களுக்கு. நான் அதை நம்புகிறேன். ஏன்னா நான் இதை வாசித்தவர்கள் ஒருவனும் கெட்டு போனதில்லை. நீங்கள் வாசித்து பயன்பெறுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you.